வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை கடந்த இரண்டு நாட்களாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவருமான உதயநிதி stalin அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது மத்திய நிதியமைச்சர் இயற்கை பேரிடராக, அதாவது தேசிய பேரிடராக இந்த தென் மாவட்ட வெள்ள பாதிப்பை அறிவிக்க முடியாது அப்படின்னு வந்து சொன்னாங்களே, இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க உதயநிதி stalin அவர்கள்ட்ட. உதயநிதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒன்பது வருட பாஜகவுடைய ஆட்சியே மிகப்பெரிய ஒரு பேரிடரா இருக்கிறதுனால, தேசிய பேரிடரா இருக்கிறதுனால எதுக்கு தனியாக இதை வந்து இண்டிவிஜுவலா அறிவிக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல அப்படின்னு கிண்டலாக பதில் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஃபேக்ட் என்னன்னா, இந்த தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு நிதியமைச்சர் சொல்லலை. நிதியமைச்சர் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை பேரிடர் வருது அப்படின்னா அந்த இயற்கை பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்கக்கூடிய வழிமுறை நம்ம நாட்டிலே கிடையாது. எந்த மாநிலத்தில் ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் அது தேசிய பேரிடராக அறிவிக்கப்பட்டதில்லை அப்படின்னு நிதியமைச்சர் சொன்னாங்க. ஆனால் வழக்கம் போல நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் அதை அப்படியே மாற்றி செய்திகளை வெளியிட்டாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, பாஜக உதயநிதி stalin அவர்கள்ட்ட என்ன கேட்குறாங்கன்னா, nirmala sitharaman அவர்கள் சில ஆதாரங்களை வந்து வெளியிட்டாங்க. உதாரணத்துக்கு திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி வந்து நடக்கும்போது சுனாமி வந்துச்சு. அந்த சுனாமியை கூட இயற்கை பேரிடர் வந்து சுனாமி, அதை தேசிய பேரிடராக யூபிஏ கவர்மெண்ட் அறிவிக்கல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல யூபிஏ உடைய செகண்ட் பேஸ் ஆட்சி வந்து நடக்கும்போது பாராளுமன்றத்தில் ராஜ்யசபால உள்துறைக்கான ஒரு மத்திய இணையமைச்சர் வந்து என்ன சொன்னார்னா, நேச்சுரல் டிசாஸ்டரை நேஷனல் டிசாஸ்டராக அறிவிக்கக்கூடிய ப்ரொவிஷன் நம்ம இந்தியாவில் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யூபிஏ உடைய மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெஸ்ட் பெங்கால்ல ஒரு புயல் வந்துச்சு, சைக்ளோன் வந்துச்சு. அப்ப மத்திய உள்துறை அமைச்சராக ப சிதம்பரம் அவர்கள் இருந்தாரு. அப்பையும் அதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கப்படவில்லை. அப்ப ஒரு மாநிலத்தில் ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது அது தேசிய பேரிடராக அறிவிக்கக்கூடிய வழிமுறை நம்ம நாட்டில் இல்லை அப்படிங்கிறதான் நிதியமைச்சர் சொன்னது. அவங்க ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. முடிஞ்சா இந்த ஆதாரத்துக்கு உதயநிதி stalin அவர்கள் விளக்கம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எப்போதுமே பத்திரிகையாளர் சந்திப்பில் சும்மா மேலோட்டமா மற்ற கட்சிகளை வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை கிண்டல் பண்ற மாதிரி சும்மா சப்பக்கட்டு கட்டிட்டு கடந்து போற மாதிரி இதுல கடந்து போகக்கூடாது. மத்திய நிதியமைச்சருடைய ஆதாரத்துக்கு முடிஞ்ச விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப விஷயம் என்னன்னா, திமுகவுடைய ஐடி விங்கு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்நாடகால இருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் nirmala sitharaman அவர்கள். மக்களை வந்து நேரடியாக சந்தித்து மக்களுடைய வாக்குகளை பெற்று அவங்க அமைச்சரானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்கு பதிவு போட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, nirmala sitharaman அவர்கள் முதலில் கன்னடரா இல்ல தமிழரா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு திமுகவுடைய ஐடி விங்கு குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நினைக்கிறேன், திமுகவுடைய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பாராளுமன்றத்துல nirmala sitharaman அவர்களை புகழ்ந்து வந்து பேசியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு பெண் மத்திய நிதியமைச்சராக இப்போ வந்து ஆயிருக்காங்க. அதுலேயும் தமிழச்சி, ஒரு தமிழச்சி வந்து மத்திய நிதியமைச்சராக ஆயிருக்காங்க. அதான் மண்ணின் மகள் வந்து மத்திய நிதியமைச்சராக ஆயிருக்காங்க. அதனால nirmala sitharaman அவர்களுக்கு பெரிய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு திமுகவுடைய எம்பி பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறை திமுகவுடைய ஐடி விங்கு மறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து நெட்டிசன்கள் எழுப்பியிருக்காங்க. கூகுளில் போயிட்டு nirmala sitharaman அவர்களுடைய விக்கிபீடியா அப்படின்னு போட்டு பார்த்தாலே nirmala sitharaman அவர்கள் தமிழரா கன்னடரா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இருக்கு. nirmala sitharaman அவர்கள் பிறந்தது மதுரையில வந்து பிறந்திருக்காங்க. அவங்க படிச்சது ஸ்கூல் படிப்பை படிச்சது திருச்சி சென்னையில ஸ்கூல் படிப்பை படிச்சிருக்காங்க. யூஜி இருக்கு பாத்தீங்களா, இளங்கலை பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திருச்சியில இருக்கக்கூடிய சீதாலட்சுமி ராமசாமி காலேஜில் அவங்க யூஜி பட்டம் வாங்கியிருக்காங்க. அப்ப மதுரையில nirmala sitharaman அவர்கள் பிறந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக திமுகவுடைய ஐடி விங்கு தமிழரா கன்னடரா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு எதுக்காக சொன்னாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய வியப்பாக இருக்கு. அதாவது மக்களை சந்தித்து அவங்க வாக்குகளை வாங்கல, ராஜ்யசபா மூலமாக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்கு விமர்சனம் பண்றாங்க. ஒரு சின்ன வரலாறை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். யூபிஏ கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவுடைய பிரதமராக யார் இருந்தது? மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தாங்க. மன்மோகன் சிங் அவர்களும் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றவர் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மன்மோகன் சிங் அவர்கள் அஸ்ஸாம்ல இருந்து ராஜ்யசபா மூலமாக அவர் வந்து பிரதமர் ஆனவர் அப்படிங்கிறத நான் சொல்ல வந்து ஆசைப்படுறேன். இதுல கரெக்டா வருஷ அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் மன்மோகன் சிங் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அஸ்ஸாம்ல இருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ரீ எலெக்ட் ஆகுறாரு. அப்ப ராஜ்யசபா எம்பியாக தான் தொடர்ந்து கண்டினியூ பண்றாரு. நம்ம இந்தியாவை இரண்டு கிட்டத்தட்ட பத்து வருடம் ஆட்சி செய்த யாரு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களே லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றவர் கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒரே ஒரு வாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவரு எங்க போட்டிட்டார்னா சவுத் டெல்லி அப்படிங்கிற தொகுதியில வந்து போட்டிட்டாரு, லோக்சபா தேர்தலில் போட்டிட்டாரு. அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்ப திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி இருக்காங்களே, அந்த கூட்டணியுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களே லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றவர் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஏன் காங்கிரசுடைய முன்னாள் நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் இருக்காருல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரு எங்க இருந்து தெரியுமா? மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து ராஜ்யசபாக்கு எம்பி ஆயிருக்காரு. அப்ப ப சிதம்பரம் அவர்களை தமிழரா இல்ல மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவரா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது. அது மாதிரி ராஜ்யசபா எம்பியாக கர்நாடகா மாநிலத்திலிருந்து nirmala sitharaman அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவங்க தமிழர் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவங்க பிறந்தது மதுரையில. இப்ப திமுகவுடைய ஆதரவாளர்கள் சில பேர், உதாரணத்துக்கு அரவிந்த் ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் சோசியல் மீடியால மத்திய நிதியமைச்சரை மிக கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய வகையில அவர் தொடர்ந்து பதிவுகளை போட்டுக்கிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறேன். உதாரணத்துக்கு மத்திய நிதியமைச்சருடைய புகைப்படத்தையும் அவருடைய கணவருடைய புகைப்படத்தையும் போட்டு என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, ராமருக்கு கோவில் கட்டுறதை விட இவருக்கு தான் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அடுத்து என்னன்னா, உலகத்திலேயே பார்க்க அருவருக்கத்தக்க முகம் உண்டு அப்படின்னா அது இவருடைய முகம்தான், அந்த மூஞ்சியும் உடல் மொழியும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுகவுடைய ஆதரவாளர், அவருடைய பேர் வந்து அரவிந்த் ராஜா, சோசியல் மீடியாவில் இருக்கு. இப்போ பாஜகவினர் இவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. அண்ணாமலை முன்னாடியே ஒரு விஷயம் பேசியிருந்தார்ல, அதையும் பாஜகவினர் ட்ரெண்ட் பண்றாங்க. அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு டிபேட்டை யாராவது கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், திமுக திமுகவுடைய ஆதரவாளர்களுக்கு பதில் சொல்ல முடியலை அப்படின்னா அட்டாக் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு. எப்படி ஒரு பெரிய வெங்காயத்தில் நிறைய லேயர் இருக்கோ அப்படிதான் வந்து திமுகவும் அட்டாக் லேயர் அப்படிங்கிற ஒரு லேயர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எடுத்தோடனே கெட்ட வார்த்தையில் பேசுறது, இல்லை மதம் ஜாதி அடிப்படையில் இழிவாக விமர்சனம் பண்றது, இது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. முன்னாடியே அண்ணாமலை திமுகவையும் திமுகவுடைய ஆதரவாளர்களையும் சரியா ஒரு வெங்காயத்தை வந்து எடுத்துக்காட்ட வச்சு சரியா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த வீடியோவை ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் பண்றாங்க. திமுகவினர் நிதியமைச்சர் வந்து தமிழக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணாங்களே, இந்நேரம் மட்டும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருந்திருந்தாரு அப்படின்னா சரியான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. இதற்கு பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்களை யாரு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாத்தினது, எதுக்காக மாத்தினாரு அப்படிங்கிற அந்த பின்னணியை சொல்லட்டுமா அப்படின்னு பாஜகவும் கேள்விகளை எழுப்புறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவல் என்ன அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் வரப்போறாங்க. இப்ப சமீபத்தில் பெஞ்ச கனமழையில தூத்துக்குடி மாவட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. தூத்துக்குடியும் திருநெல்வேலி மாவட்டமும் சிவியரா வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்காக மத்திய நிதியமைச்சர் கொஞ்ச நேரத்தில் இப்ப தூத்துக்குடி வரப்போறாங்க, தமிழ்நாடு வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.